ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். குரு வக்ரம். குரு பகவான் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 15 அக்டோபர் 2024 11 பிப்ரவரி 2025 வரைக்கும் 117 நாட்கள், கிட்டத்தட்ட 117 நாட்கள் வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிறார். நேர்கதியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த குரு பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போது எதை மாதிரி ஒரு பலன் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக வக்ர கிரகங்கள் மாறுபட்டு பலனை செய்யும். குரு பகவான் கிரகங்கள்லேயே முழு சுப கிரகம், நல்லவர், ரொம்ப நல்ல கிரகம், நல்லவர். அதை விட ஒரு நல்ல கிரகம் வக்ரமாகும் போது மாறுபட்டு பலன் செய்யும் அப்படிங்குள்ள ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு எப்படி பலன் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 15/10/2024 11/2/2025 வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்கள் 116 117 நாளைக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு கோச்சார ரீதியாக வக்ரகதியில் சஞ்சரிக்க போகிற குரு பகவான் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாகவே இருந்தார் அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் நடக்கும். பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்து கோச்சாரத்திலையும் குரு வக்ரமாகிறாருன்னா சிறப்பான பலன் இருக்கும். சொல்லக்கூடிய எந்த பலனும் மேன்மையாக தான் இருக்கும். இதில் வரக்கூடிய எந்த விஷயமும் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு விஷயம் சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன் தான். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள், வயது, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கிற நிலை, இதெல்லாம் பொறுத்து சிறிது மாறுபட்டு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் கோச்சாரத்தில் குரு தரக்கூடிய விஷயத்தை கண்டிப்பாக மாற்றி தருவார். குரு ஃபஸ்ட்டு குறிப்பிடுறது குழந்தைகள், பணம், சுய கௌரவம், ஒழுக்கம், இதெல்லாம் குறிப்பிடக்கூடியவர். நல்ல சிந்தனை, இதை போன்ற விஷயங்களை குறிப்பிடுறவர் குரு பகவான். நல்ல சிந்தனைங்கிறத விட உங்களை பார்த்தாலே அடுத்தவங்க ஒரு மரியாதையை தருவாங்க. அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒரு காரகத்தை வச்சிருக்கிற குரு பகவான்.
ரிஷபராசி உங்களுடைய ராசியாதிபதி சுக்கிரன், அவரும் ஒரு சுபர் தான். ஆனால் முழு சுபர் கிடையாது. குருவை போன்று முழு சுபர் கிடையாது. அப்ப சுக்கிரன் அவர் வைத்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து சுகபோகங்கள், ஆடம்பரம், சந்தோஷம், இதை போல விஷயங்களை கொண்டாரு. அப்ப இந்த மாறுபட்ட ஒரு விஷயத்தை வச்சிருக்கிற இருவரும் இதை போல ஒரு விஷயத்தை செய்வாங்க அப்படின்னு சொல்றதுதான். இது நாள் வரையும் உங்களுடைய ராசியில் ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்காரு. அதே போல இருந்த குரு பகவான் சிறிது சங்கடத்தை தான் கொடுத்திருப்பார். ஏன்னா உங்க ராசிக்கு குரு 8க்கும் 11க்கும் உடையவர். சிறிது சங்கடத்தை கொடுத்திருப்பார். எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய ஆசைகளை சிறிது தடை, தாமதம், ஏதாவது ஒரு பிரச்சனை, சின்னதாக வந்து ஒரு சங்கடத்தை, ஒரு அவமானத்தை கொடுத்துட்டு அந்த ஆசை நிறைவேறும். அப்படிதான் வச்சுக்கணும். அதுவும் கொஞ்சம் வயதானவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா குழந்தைகளுடன் கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். நிறைய ரிஷபராசிக்காரங்க வயதானவங்க இருந்தாங்க அப்படின்னா கடந்த காலங்களில் வந்து கீழே விழுந்திருப்பீங்க. ரிஷபராசிக்காரங்க நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கீழே விழுந்திருப்பீங்க. தரையில் வந்து தடி கூட்டு கீழே விழுறது, அதே போல் விஷயம், மேலே இருந்து கீழே விழுறது, ஏதாவது ஒரு படி ஏறும்போது கீழே விழுறது, அதே போல் வந்து விழுந்திருப்பீங்க. அதுவும் பிறருக்கு உதவி செய்ய போய் கீழே விழுறது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நம்ம கீழே விழுந்திருப்போம். அதே போல் இருக்கிறதெல்லாம் இருக்கும். அப்போ இதை போன்ற நிலையெல்லாம் சிறிது மாறுபட்டு நடக்குமா அப்படின்னா நம்மை அவர் உஷார்படுத்துவார். உங்களுடைய ராசியிலேயே இருந்து குரு பகவான் உங்களுடைய ரிஷப ராசியிலே இருக்காரு. உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிர பகவான் வந்து இந்த குரு பகவான் வக்ரமாகக்கூடிய அந்த நாள்ல ராசிக்கு 7ஆம் இடமான விருச்சகத்துல இருக்கார். அப்ப குரு வந்து வக்ரகதியில் சுக்கிரனை பார்க்கிறார், ராசியாதிபதியை பார்க்கிறார். அப்ப இந்த ராசியாதிபதியை பார்க்கும்போது உங்களுடைய காரகத்துவம், குரு பகவான் வைத்திருக்கிற காரகத்துவம் அனைத்தும் இதுவரை வெளிப்படையாக நடந்தது. தெரிஞ்சுக்கணும். இதுவரை தெரியாமல் நாம என்ன செய்றோம் அப்படிங்கிறது தெரியாமலே நிறைய பேருக்கு உங்களுக்கு வந்து வெளிப்படையா உங்களை வந்து சங்கடப்படுத்தியிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு தெரியாது, இது உங்களை சங்கடப்படுத்தும் அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு தெரியாது. இனி அவர்கள் தெரிந்தே கூட செய்தாலும் வழி இல்லாம அதை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவார்கள். இதுதான் வந்து குரு பகவான் தரக்கூடியது. அப்ப குழந்தைகளுடன் ஒரு முரண்பாடு இருக்கும். குழந்தைகள் இது வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து வயதானவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா அதே போல வச்சுக்கணும்.
நீங்கள் ரிஷபராசிக்காரங்க, உங்களுடைய குழந்தைகள் சின்னதாக இருக்கு, சின்ன வயசில் இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, எந்த வயதில் இருந்தாலும் சரிதான், அவங்க முரண்பட்டிருப்பாங்க. ஒரு சின்ன குழந்தை வந்து உங்களை வந்து ஏதாவது ஒன்று பேச்சு வழக்கில் ஏதாவது ஒன்று சொல்லுது அப்படின்னா அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் ஒரு வயதில் இருக்கிறவங்க, ஒரு 25 26 வயசில் இருக்கிற ஒரு பருவத்தில் இருக்கிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ உங்களை கொஞ்சம் கௌரவ குறைச்சலா, அதாவது உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதாவோ, இல்லை அது உங்களுடைய நலனில் அவங்க அக்கறையை காட்டாததோ, இல்லை வந்து உங்களை கொஞ்சம் அவங்க கவனிக்க முடியாத ஒரு சூழல், உங்களுடைய நலனை கவனிக்க முடியாத ஒரு சூழலில் இருப்பதோ, இதெல்லாம் வந்து அவங்க அறியாமல் அவங்களுடைய வேலை பளுவோ வேறு ஏதோ காரணத்தால் வந்து இருக்கும். ஏன் வேறு ஏதோ ஒரு காரணத்தால் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறோம் அப்படின்னா கூட அவங்களுடைய ராசி என்னங்கிறது தெரியாது. இப்போ சொல்லக்கூடியது வந்து ரிஷபராசிக்கு, ரிஷபராசியில் வயதிற்கேற்ற மாதிரி அந்த பிரச்சனை இருக்கும். சின்ன குழந்தையா இருக்குன்னா அந்த ரிஷபராசி குழந்தை அவங்க அப்பாவை வந்து தன்னை அறியாமல் பிறர் பார்த்து முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அதனுடைய நடவடிக்கைகள் இருக்கும். ஒரு மத்திய பருவத்தில், ஒரு இளமை பருவத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய வார்த்தைகள் வந்து உங்களை வந்து காயப்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களை வந்து அவங்க வந்து இப்படி ஒதுக்குவாங்க. உங்களுக்கு இருந்த மதிப்பு மரியாதை, உங்களுக்கு இருந்த ஒரு முக்கியத்துவம் வந்து குறைஞ்சிரும். அதுதான் கரெக்ட், முக்கியத்துவம் குறைஞ்சிரும். குழந்தைகள் உங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவம் குறைந்து போகும். அந்த நிலைமையில வந்து இது வரைக்கும் இருந்தீங்க. அது அவங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்கலாம், அல்லது வந்து அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடந்திருக்கலாம், இது போல இருக்கும். ஆனால் இப்பொழுது அவர்கள் தெரிந்தே செய்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி இது தொடர்கதையாக மறைமுகமாக நடக்கும். அப்ப நீங்க தனிமைப்பட்டு போவீங்க. ரிஷபராசிக்காரங்க இந்த குரு பகவான் தரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பத்திலே இருக்கிறீங்க, எல்லாம் கூட்டு குடும்பம் ஒரே இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஒரு தனித்தீவா நீங்க வந்து மாறுவீங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு தான். அந்த தனித்தீவா மாறி சிறிது காலம் கழித்ததுக்கு அப்புறம் தான் உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய குழந்தைகள் புரிந்து கொண்டு உங்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தை தரும். அப்ப ஒரு தடையை ஏற்படுத்தி அந்த தடை அவர்களுக்கு புரியும். அவர்களுக்கு புரிந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அது ஏற்படும். உங்களால் வாய் திறந்து சொல்ல முடியாது. சொல்ல புரியுங்களா? நீங்கள் வந்து என்னை மதிக்க மாட்டாங்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அப்படி ஒரு சொல் வந்தது, அதே போல் ஒரு நிலை வந்ததுன்னா இதெல்லாம் வந்து தசா பற்றி சொல்லும். நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து நேரடியாக இதே போல் வந்து என்ன நீங்கள் மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துறீங்கன்னா அது சிறிது சங்கடத்தை அதிகப்படுத்தும். அதனால் முடிந்தவரை இதை போன்ற விஷயத்தை வந்து கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஆனால் சிறிது காலம் கழித்து அவங்க உணர்ந்துருவாங்க, நம்ம அப்பா வந்து நம்மளுடைய அப்பாவையோ அம்மாவையோ அண்ணனையோ தம்பியோ யாராக இருந்தாலும் ரிஷபராசிக்காரங்களை வந்து உங்களை வந்து அவர்கள் உங்களுக்கான முக்கியத்துவத்தை தரவில்லை அப்படிங்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டு திருப்பி வந்து உங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை அவங்க கொடுக்க ஆரம்பிச்சுருவாங்க. சரிங்களா? உங்களுக்கான தேவைகள், ஆசை இதெல்லாம் பூர்த்தி ஆகும். இது வந்து பொதுவாக ரிஷபராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? அப்போ எந்த விஷயமாக இருந்தாலும் சிறிது தாமதம், தடை இதெல்லாம் ஏற்படுத்திட்டு தான் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும். பணம் சம்பந்தமான நெருக்கடி இருக்கும். பணம் சம்பந்தமான நெருக்கடிகள் இருக்கும். குழந்தைகளால் சிறிது அவமானப்படுத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கௌரவ குறைச்சல் ஏற்படும். உறவினர்கள் மத்தியிலும் இது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த விஷயத்தை தான் குரு வந்து வக்ரத்துல வந்து இருக்கும்போது ஏற்படுத்திட்டுவார். இதுல வந்து வெளிப்படைத்தன்மை இருக்காது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது வெளிப்படைத்தன்மை இருக்காது, ஆனால் அதை நீங்கள் உணர்வீர்கள். இதுதான். அப்ப நீங்க குழந்தைகள் மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பு, ஒரு பாசம், அக்கறை, அவர்களுடைய நலனில் நீங்கள் செலுத்தக்கூடிய முக்கியத்துவம், இதெல்லாம் அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்களுடைய நிலைப்பாடு வேறையா இருக்கும், புரிந்து கொள்வது குறைவு. அப்ப உங்களுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய புரிதல் வந்து குறைந்து போகும். உங்களுடைய கருத்துக்களை நேரடியாக நீங்க சொல்லாம வேற ஒருத்தங்க வச்சு நீங்க வந்து சொல்ற மாதிரி ஒரு இடம் வந்து வந்துடும். அதே போல ஒரு இடம் தான் ஒரு சில பேருக்கு வரும். நேரடியாக பேசுறது கூட கொஞ்சம் குறையும். பேச்சுவார்த்தைகள் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு இருக்கும். அப்பா என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தங்க மூலியமா வந்து அவங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா நீங்க வந்து இதை போல நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளை கேட்காம எல்லாத்தையும் செய்கிறாங்க, ஏதோ ஒன்று நடக்குது ஆனால் நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தங்களை வச்சு என்ன செய்கிறாங்க ஏதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மறைமுகமாக விசாரித்து அவங்களுக்கு வந்து உண்டான ஒரு அதில் வந்து ஒரு புரிதலோ அல்லது தெளிவோ சரி தப்புங்கிறத வந்து நீங்கள் வந்து அவங்கள வச்சு சொல்ல சொல்லுவாங்க. இதே மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். நிறையா வயதானவர்களுக்கு வந்து உடல்நல குறை வந்து ஏற்படும். உடல்நல வந்து அக்கறை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுவும் இந்த கொலஸ்ட்ரால் சம்பந்தமாகவோ அல்லது சுகர், பிபி இதே போல் விஷயங்கள் வந்து கொஞ்சம் சரியாக இருக்கணும். அதே போல் இந்த விஷயம் சம்பந்தமாக கொலஸ்ட்ராலோ சுகரோ பிபியோ இதெல்லாம் இருக்கிறவங்க வந்து மருந்து மாத்திரை எப்போதும் கைக்கு பக்கத்துலேயே வச்சுக்கணும், கையில் வச்சுக்கணும், பையில் வச்சுக்கணும். இந்த குரு வக்ர காலங்களில் சரியான முறையில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
தள்ளி போடக்கூடாது. அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், இப்போ தான் போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறது கிடையாது. செக்கப் இருந்ததுன்னா கரெக்டாக வந்து அந்த காலத்தில் வந்து செக்கப்பை போய் எடுத்துக்கிட்டு மாத்திரை மருந்துகளை வந்து உங்களுக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வச்சுக்கணும். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, இந்த காலகட்டத்தில் வந்து பிறருடைய உதவி வந்து உங்களுக்கு கிடைக்காது, ரொம்ப கம்மியாயிடும். அவங்க ரொம்ப பிஸி ஆகிடுவாங்களா இல்லை உங்களை உதாசீனப்படுத்துவாங்களாங்கிறதெல்லாம் உங்களுடைய ஜாதகமும் அவங்களுடைய ஜாதகமும் சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக வந்து பிறருடைய ஆதரவோ உதவியோ உங்களுக்கு கிடைக்கிறது உடனே கிடைக்காது, கொஞ்சம் காலதாமதமாக இருக்கும். சொல்றது புரியுதுங்களா? அப்போ வந்து உங்களுக்கான தேவைகள் என்னவோ இருக்கோ அனைத்து தேவைகளையும் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு பண தேவை இருக்குது, ஏன்னா முதல்ல சொல்லிருக்கிறேன், பணம் சங்கடத்தும் சின்னதாக வந்து பண தேவைகள், பணம் சம்பந்தமான நெருக்கடி இருக்கும். அப்போ வந்து பணத்தை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கையில் வந்து எப்போதும் இருக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி இருக்கணும். பணம் வந்து பெருசாக வந்து வேற யார்ட்டையும் கொடுத்து வாங்குறதெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த காலத்தில் நல்லபடியாக இருக்கும். செலவுகளும் அதிகரிக்கும். பொதுவாக செலவுகள் அதிகரிக்கும். ஒரு குடும்ப தலைவனாக இருக்கிறீங்க அப்படின்னா செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும், அதை கட்டுப்படுத்தணும். அப்போ செலவுகள் அவங்க அதெல்லாம் வயதை பொறுத்து. அப்போ செலவுகள் வந்து கட்டுக்குள் வைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கணும். ஒரு அரசு சார்ந்த விதத்தில் வேற எந்த இடத்துல நீங்கள் வேலை செஞ்சாலும் குறுக்கு வழியில் வரக்கூடிய வருமானத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஏன்னா அந்த குறுக்கு வழி வருமானம் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். வேலை இப்போதான் புதுசாக ஒரு இடத்துல போய் நாங்கள் வேலை செய்ய போகிறோம், இந்த தடவை தான் இப்போ தான் வந்து அடுத்த மாதம் ஜாயின் பண்ண போகிறேன், இது மாதிரிலாம் எதுக்கும் புதிய வேலையில் இணைபவர்கள் உங்களுடைய வேலைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காது. சம்பளம் வந்து கம்மியாக தான் இருக்கும், வேலை ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் செய்கிற வேலைக்கு உண்டான உழைப்புக்கான ஊதியம் வந்து குறைவாக இருக்கும். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. இந்த காலம் முடிஞ்சதுக்கப்புறம், இந்த குரு வக்ரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. அதனால் புதுசாக வேலைக்கு சேர்றவங்க சம்பளம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. கொஞ்சம் கடின உழைப்பு தர வேண்டியதாக இருக்கும். வேலையை ஆரம்பிங்க. இதுவே உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கார். அப்போ பிறப்பு ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கக்கூடிய குரு கோச்சாரத்துலேயும் அதே குரு வக்ரமாக இருக்கக்குள்ள நீங்கள் கொடுத்த பணம் கடனாக நீங்கள் எங்கேயாச்சும் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம்லாம் இப்போ வரும். வராத கடன்லாம் வரும், வராத பணம்லாம் வந்துடும். இப்போ இது வந்து மாறுபட்ட விஷயம். நான் பணம் சங்கடம் தரும்னு சொல்கிறேன். வக்ரமாக உங்கள் ஜாதகத்திலே இருந்தது அப்படின்னா நீங்கள் கொடுத்த பணம், நீங்கள் கடனாக ஏதாச்சும் கைமாற்றா ஏதாச்சும் கொடுத்துருப்பீங்க, ரொம்ப நீண்ட நாள் ஆயிடுச்சு, பணம் வரல, இனிமேல் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கோம். அந்த பணம்லாம் இப்போ வரும். அப்போ கொடுத்த பணம்லாம் வரும். நகை நட்டு, பொன் பொருள் இதெல்லாம் சேரும்.
சேமிப்பு உயரும். யாருக்கு? இவங்கெல்லாம் வந்து வக்ரமா பிறந்த ஜாதகத்தில் வக்ரமா குரு இருந்து இப்பொழுது குரு வக்ர காலத்தில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். கொடுத்த கடன் வரும், வராத பணம் வரும், நகநட்டு பொன்பொருள் சேரும், சேமிப்பு உயரும், குடும்பம், தனம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே நல்லா இருக்கும். வேலை சிறப்பாக இருக்கும். அபிரிதமான பணம் வரும். எப்படி பணம் வருதுங்கிறது தெரியாது. இதெல்லாம் வக்ரத்தில் இருக்க போது உங்கள் பிறப்பு ஜாதகத்துக்கு குரு வக்ரமாக இருந்ததுன்னா வேலைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காதுன்னு சொன்னேன். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வக்ரமாக இருந்ததுன்னா இங்கே வேலை செய்யாமலே 3 மடங்கு சம்பளம் வரும். இவங்க தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இதே போல காலகட்டத்தில் அதிகப்படியான பண வருமானம், வருவாய் வரும். குறுக்கு வழியில் வரக்கூடிய அமைப்பெல்லாம் பெருசாக நிறையா இருக்கும். அப்போ ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறீங்க, நல்ல ஒரு தகுதியான ஒரு பொசிஷனில் வந்து இருக்கிறீங்க, லஞ்ச லாவண்யங்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்க, அதே போலாம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதில் இருந்தெல்லாம் கொஞ்சம் சிறிது ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நிறையா வந்து இதில் வந்து பிரச்சனைகள் வரும். இது வந்து வக்ரத்துக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிற குருவுக்கு வந்து சொன்னப்பட்ட விஷயம். இந்த குரு வக்ர காலத்தில் கோச்சாரத்தில் வந்து இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து குடும்பம் ஒரு சங்கடமான சூழ்நிலையிலேயே, ஒரு தவிப்பான சூழ்நிலையிலேயே இருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களால் உங்களுடைய வார்த்தைகள் தடிச்சு போகும், கோபமாக வெளிப்படும். மனைவி, மனைவி வழி உறவுகள், வாழ்க்கை துணை, மனைவிங்கிறத வாழ்க்கை துணை வழி உறவுகள் அவர்களால் பலனற்ற ஒரு விஷயமா மாறுறதுக்கான வாய்ப்பை வந்து இந்த தடித்த வார்த்தைகள், கோபமான வார்த்தைகள் ஏற்படுத்தும். அது பெரிய சங்கடத்தை, ஒரு பகையை கூட ஏற்படுத்தி தரும். பேச்சுவார்த்தை இல்லாமல் போயிடும். அவங்க உறவுகள்கிட்ட மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கை துணை கிட்ட கூட அவங்க வந்து பேசாமல் அமைதியாக இருந்துருவாங்க. பேசினார்னா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துருவாங்க. அப்போ அதே போல் ஒரு நிலையெல்லாம் ஒரு சில பேருக்கு வரும். நண்பர்கள் வகையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்க உங்களை விட்டு நகர்ந்து போயிடுவாங்க. தொழில் கூட்டாளிகள் அவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காது, சுத்தமாக கிடைக்காது.
யாராவது ஒருத்தவங்க நம்பி நீங்கள் ஒரு தொழில் செஞ்சுருக்கீங்க, இல்லை பார்ட்னராக செஞ்சுருக்கீங்க, இல்லை 4 பேர் ஒன்றா இருந்து 4 பேருமே வியாபாரத்தை பார்த்துக்கிறீங்க, தொழிலை பார்த்துக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எத்தனை பார்ட்னர் இருந்தாலும் அத்தனை பார்ட்னரும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வேலையை சொல்லிட்டு அவங்க ஒதுங்கிடுவாங்க. முழுசாக இந்த தொழில் பூராத்தையும் நீங்கள் தான் பார்க்கணும். வேலைகள் வந்து அந்த அளவுக்கு ஆகிடும். அவங்க ஒதுங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். வேலையில் வந்து ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் வேலையில். அப்பா அப்பா வழி உறவுகள் இவங்கள்ட்ட இருந்து வந்து ஒரு தடுமாற்றம் இருக்கும். அப்பா அப்பா வழி உறவுகள்கிட்ட வந்து ஒரு தடுமாற்றம் இருக்கும். நான் முதல்ல சொல்லிட்டேன், நீங்கள் அப்பாவாக இருந்தீங்கன்னா குழந்தைகள் உங்களுக்கு செய்வாங்க, குழந்தையா இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு செய்வீங்கன்னு சொல்லிட்டு சொல்லிருக்கேன். அப்போ வந்து இந்த குறைபாடுகள்லாம் ரிஷபராசிக்கு நிறையா இருக்கு. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கிறவர், கொஞ்சம் ஜாலியாக அனைத்தையும் அனுபவிக்கணுங்கிற எண்ணம் இருக்கிறவர், இந்த காலகட்டத்தில் வந்து இது வந்து கொஞ்சம் குறைபடும். அப்போ சகிப்புத்தன்மையுடன் சலிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, சகித்துக்கிட்டு போகணும். சலிச்சிக்காம சகித்து கொண்டு இந்த காலகட்டத்தை கடந்து வரணும். உங்களுக்கு பிறருடைய உதவி கிடைப்பது குறைவு. அதனால் பிறருடைய உதவி இல்லாமல் உங்களுடைய தேவைகளை முன்கூட்டியே நிறைவேற்றி வச்சுக்கணும். பலன் நாங்கள் சொல்கிறோம், இதை நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். நடைமுறைப்படுத்தணும், அதற்காக தான் பலன் சொல்கிறோம். இதெல்லாம் நடைமுறைப்படுத்துவதற்கான கொஞ்சம் தூண்டுதலாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, குருவுக்கு மஞ்சள் அபிஷேகம் பண்ணுங்க. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் அந்த இடத்துல வச்சிங்கன்னா மஞ்சள் வந்து அனைவரும் பயன்படுத்துகிற மாதிரி மஞ்சளை வந்து நெத்தியில் வச்சுப்பாங்க, அது மாதிரிலாம் இருக்கும். அப்போ மஞ்சள், மஞ்சள் வஸ்திரம் இதை போல விஷயங்களை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு பக்கத்தில் வந்து ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு கப்பில் கிண்ணியில் எதுலாவது ஒன்று வந்து ஒரு மஞ்சத்தூளை கொட்டி நீங்கள் அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் வணங்கிட்டு வரலாம். அந்த மஞ்சத்தூள் எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரி விபூதி குங்குமம் வைக்கிற மாதிரி அவங்க வச்சுப்பாங்க. இதை போன்று நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது இப்பொழுது சொன்னதில் நீங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், அவ்வளோதான். எந்த விதமான மாறுபாடும் இருக்காது. இந்த நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு ஊக்கத்தை சகித்து கொண்டு இந்த காலகட்டத்தை கடந்து போகணும், கொஞ்சம் அதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்துடுவீங்க.
முயற்சி பண்ணி பாருங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு அடுத்த ராசியை விட உங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்பு இருக்குமா அப்படின்னா பாதிப்பு இருக்காது, குறைவான பாதிப்பு தான். ஏன்னா உங்களுடைய பகைவர் குரு பகவான் வந்து குணத்தில் பகை. ரெண்டாவது உங்களுக்கு எட்டுக்குடையவன் வந்து ராசியில் வரும்போது இது எல்லாமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெருசாக பாதிக்காது, பாதிக்கிறது மிக குறைவாக தான். குரு பகவான் நல்லவர் இல்லையா, அதனால் வந்து என்ன செஞ்சாலும் அதனால் பெருசாக வந்து பாதிப்பு ஏற்படாது. அதுதான் மற்ற கிரகங்களுக்கும் குரு பகவானுக்கும் இருக்கிறது. குரு பகவான் தரக்கூடிய அனைத்தும் நாசுக்காக இருக்கும், வெளியே தெரியாது. அதை ரொம்ப உன்னிப்பாக நுணுக்கி பார்க்கணும். ஆனால் அனுபவபூர்வத்தில் யார் அதை அனுபவிக்கிறார்களோ அந்த உடையவர்களுக்கு தெரியும், யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியும். ஆனால் மூன்றாவது மனிதர்களுக்கு தெரியாது. நம்ம மூன்றாவது மனிதர்களும் தெரிஞ்சு போச்சோ, நம்ம வந்து 4 பேருக்கு முன்னாடி இது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் நினைக்கவே வேணாம். அவங்களுக்கு தெரியாது. இதுதான் குரு பகவானுக்கும் மற்ற கிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. அதனால் பெருசாக கவலைப்படாமல் இந்த காலகட்டத்தை அனுசரித்து போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்ல மேன்மையான பலனை வருங்காலங்களில் குரு பகவான் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்காரு. அனுசரித்து செல்லுங்கள். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.